அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நீதி கட்சி பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். நீதி கட்சி தற்காலிக தமிழ்நாட்டு வரலாறு அந்த புத்தகம் வந்து நீதி கட்சி பார்க்க போறோம். சரி, ஓகே, வாங்க பார்ப்போம். நீதி கட்சி வருங்கால திராவிட இயக்கத்துக்கான தத்துவார்த்த அடித்தள கட்டுமானத்தை அமைத்து கொடுத்ததுன்னு சொல்றாரு ஆர் கண்ணன் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க, வாய்ப்பு இருக்கு. அடுத்து அரசாங்க ஆணைகள் முன்னோட முயற்சினா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் ஆங்கில அரசாங்கம் ஒரு ஆணை ஆயிரத்தி ஐம்பத்தி நாலுல நிலை ஆணை அறிவிச்சு. இதுனா அரசாங்க கீழ்நிலை பதவிகளுக்கான நியமனங்கள் ஒரு சில செல்வாக்குமிக்க குடும்பங்கள் ஏகபோக உரிமை இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அம்மாவட்டத்தின் பிரதான சமூகத்திற்கு கிடைக்குமாறு பகிர்ந்து கொடுக்கணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு ஆணை வெளிச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒண்ணாம் ஆண்டு மக்கள் கணக்கீட்டு மேற்பாளர் கோர்னிஷ் என்பவர் தான் இதை வந்து பரிந்துரை செஞ்சார். ஆயிரத்தி எண்ணூத்தி மக்கள் கண்பாட்டு மேற்பாளர்னா கோர்னிஷ் தான் இதை பரிந்துரை செஞ்சாரு. ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஒரு நிலையானும் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணு ஒரு பரிந்துரை செய்த நீதி கட்சி தோன்றி இதுக்கெல்லாம் நீதி கட்சி தோறு தோறு சாரி தோற்றுவிப்புக்கு இது ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து ஆதி திராவிட ஜனசபை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தொடங்கினாங்க. ஆதி திராவிட ஜனசபை இது வந்து நீதி கட்சிக்கு முன்னாடி தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆதி திராவிட ஜனசபை. இது திராவிடர்கள் என்ற பட்டப்பெயர் போ அவங்களே பட்டப்பெயர் வந்து பின்னாடி போட்டுக்கிட்டாங்க அப்படின்றது ஆர் கண்ணன் சொல்றாரு. இந்த இந்த ஆதி திராவிட ஜன சங்கம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தொடங்கிட்டு இரண்டு துண்டுகள் ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளியிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பிராமண அல்லாதோர் இனங்களும் இந்திய பொதுப்பணியும் அதை பத்தியும் பிராமண அல்லாதோர் இனங்களின் சீர் செய்வதற்கான வழிவகையும் வெளியிட்டாங்க ரெண்டுத்தையும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கரன் நாயர். சங்கரன் நாயர் தான் இவர் வந்து திராவிட பிரபலம் என்ற நூலை எழுதியிருப்பாரு. ஸோ பின்னாடி பார்ப்போம். இவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா சங்கரன் நாயர் நீதிபதி ஆவதற்கு முன் பிரிட்டிஷ் போற்றும் சமத்துவம் சகோதரத்துவம் போன்ற கருத்துக்கள் சாதி மறுப்பு முற்றிலும் மாறுபட்டது என்று பேசினார் ஆயிரத்தி நாலுல. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல என்ன பேசியிருக்காருன்னா சென்னை பல்கலைக்கழகம் பட்டதாரிகளுக்கு உரையாற்றிய நீதிபதி சங்கரன் நாயர் வர்ண ஜாதி முறை அகற்றப்படாத வரை அரசியல் முன்னேற்றம் சாத்தியமில்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல சங்கரன் நாயர் சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து மெயின் சென்னை பிராமண அல்லாதார் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா பி சுப்பிரமணியம் எம் புருஷோத்தம நாயுடு ஆகிய இரண்டு பிராமண அல்லாதார் வழக்குரைஞர்கள் சென்னை பிராமண அல்லாதார் சங்கம் என்ற அமைப்பை துவங்கினாங்க. ஓகேங்களா? பிராமண அல்லாதவர் என்னன்னா எதுக்கு இந்த சங்கம் துவங்கினா கல்வியை பரப்புவதற்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பி சுப்பிரமணியமும் எம் புருஷோத்தம நாயுடு ரெண்டு பேரும் சென்னை பிராமண அல்லாத அல்லாதர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல தொடங்குனாங்க. எதற்கும் பார்த்தீங்கன்னா கல்வியுடைய பரப்புவதற்காக. அடுத்து சென்னை கூட்டமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல வரும். சென்னை பிராமண அல்லாதார் சங்கம் துவங்கப்பட்டு மூன்றாண்டு கழிச்சு சென்னை மெட்ராஸ் யுனைடெட் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல துவங்கப்பட்டாங்க. இது யாரு துவங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க அலுவலர் ஆரம்பிக்கப்பட்டது இந்த சென்னை கூட்டமைப்பு குழு. எந்த மாதிரி கேட்பாங்க, அரசாங்க அலுவலரால் ஆரம்பிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா சென்னை கூட்டமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. யார் யார் பார்த்தீங்கன்னா சரவண பிள்ளை, ஜி ஜி வீராஸ் வீராசாமி நாயுடு, துரைசாமி நாயுடு இந்த மூவரும் சேர்ந்தா சென்னை கூட்டமைப்பு குழு தொடங்கினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை திராவிடர் சங்கம் என்ற பெயர் இந்த இந்த ச கூட்டமைப்பு குழு பின்னர் தான் சென்னை திராவிட சங்கம் என்ற பெயர் மாற்றம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி மருத்துவ இந்த சங்கம் இந்த பெயர் மாற்றம் முடிஞ்சது. அப்போது மருத்துவ மாணவராக இருந்த சி நடேச முதலியார் தான் இந்த சங்கத்தின் செயலாளராக பணியாற்றினார். இந்த சங்கம் சென்னை திராவிட சங்கத்தின் செயலாளராக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சி நடேச முதலியார். அதுபோல சென்னை கூட்டமைப்பு குழு மூவரால் அந்த அரசாங்க அலுவலர் மூணு மூணு பேர் main main point Saravana Pillai, G Veerasamy Naidu, Duraisamy Naidu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல சென்னை கூட்டமைப்பு குழு தொடங்கப்பட்டது. அடுத்து சென்னை திராவிடர்கள் சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இந்த விடுதி, பிராமண மாணவர் விடுதி, அப்புறம் இந்த சங்க கோரிக்கை உள்ளிட்ட நூல்கள் வெளியிடப்பட்டது வெளி வெளியிடப்பட்டது தைரியமான முறையில். ஸோ பட்டதாரிகள் ஆண்டுதோறும் அவர்கள் சங்கத்தின் நோக்கமாக நடவடிக்கை பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. இந்த மாதிரி நிறைய இருந்திருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ராயல் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அரசாங்க பணிகளுக்கான ராயல் கமிஷன் அமைக்கப்பட்டது. அப்போது சென்னை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தியாகராய செட்டி கமிஷனை சந்தித்து மாகாணங்களில் எல்லாருமே பிராமணர்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு பேசியிருக்காரு. இருந்த வந்து நாற்பத்தி ரெண்டு சாட்சி விசாரித்து அவர்கள் ஒருவரான வருவாய் கோட்டாதிகாரி பாலாஜி பாலாஜி ராவ் நாயுடு பிராமணர்களாக நலனை பாதுகாப்பதற்காக ஒரு சாதிவாரி விகிதாச்சாரம் வேணும் அப்படின்னு வலியுறுத்தியாருன்னா பாலாஜி ராவ் நாயுடு வலியுறுத்திருக்காரு. அடுத்து போல கடித கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இருபத்தோரு கடிதங்களை உள்ளடக்கிய நூல் வெளியிடப்பட்டது. பிரா சி சங்கரன் நாயரால் எழுதப்பட்ட கடிதம் யாருன்னா கடித கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல. அதே ஆண்டுல பார்த்தீங்கன்னா திராவிட மகாசபை உருவாக்கி அந்த எண்ணமும் ஏற்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல. அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சங்கர நாயர் எழுதிய திராவிட பிரபலங்கள், திராவிட பிரபலங்கள் வந்து சங்கரன் நாயர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அது மாதிரி தென்னிந்திய பிரபலங்கள் யார் எழுதினாங்க பின்னாடி பார்ப்போம். ஓகேங்க, இது வந்து குரூப் ஃபோர்ல கேட்டாங்க. தென்னிந்திய பிரபலம் பத்தி கூற்று காரண கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சங்கரன் நாயர் காங்கிரஸ் கட்சியாளராக இருந்தார் அப்போ. ஓகேங்களா? தென் திராவிட பிரபலங்கள் இயற்றியவர் யார் பார்த்தீங்கன்னா சங்கரன் நாயர். சங்கரன் நாயர். நெக்ஸ்ட் தேர்தல் தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இம்பீரியல் சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அப்போ வந்து டி எம் நாயர், ராம் நாயர் எல்லாமே தோ பிராமண வேட்பா வேட்பாளர் சீனிவாச சாஸ்திரி, கே வி ரங்கசாமி ஐயங்கார் ஆகியோரால் தோற்கடிக்கப்படுறாங்க. பி டி தியாகராய செட்டும் குமர வெங்கட நாயுடு மன்னிபேசன் நம்பியாரின் சுயேட்சை சங்கம் பிராமண வேட்பாளர்களால் தோற்கடிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? யாரும் எல்லாமே. அடுத்து நீதி கட்சியின் தோற்றம். இம்பீரியல் சட்டமன்றத்தில் தோல்வியை தழுவிய பி டி தியாகராய செட்டியும் எம் நாயரும் ரெண்டு பேரும் ஆதரவாளர்களோடு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதாம் தேதி விக்டோரியா பொது மண்டபத்தில் கூடி வரலாற்று முக்கியத்துவம் உடைய இரண்டு முடிவுகள் எடுக்கிறாங்க. தென்னிந்திய மக்கள் சங்கம் அடுத்து அமைப்பை துவங்குவது. அதே போன்று தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் என்ற அமைப்பை துவங்கணும் அப்படின்றத இவங்களுடைய நோக்கமா இருந்துச்சு. இந்த தென்னிந்திய மக்கள் சங்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்திய மக்கள் சங்கம் ஒரு கூட்டு பங்கு கழக வர்த்தக அமைப்பா இருந்துச்சு. ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் செய்தித்தாளை துவங்கணும் அப்படின்றதுடைய, அப்புறம் பிராமண இந்த நியூஸ் பேப்பர் மூலமாக தான் பிராமண குறையை வெளிப்படுத்த முடியும் அப்படின்றதாக தென்னிந்திய மக்கள் சங்கம் அதோட கூட்டு பங்கு கழகன்றத வர்த்தக அமைப்பாகும். இது வந்து இதோடைய செயலராக இருந்ததுன்னா தியாகராய செட்டி, இது வந்து இதோட செயலராக இருந்தார். அடுத்து தென்னிந்திய நல உரிமை. இந்த இரண்டாவது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, பிராமணர் உரிமைக்காகவும் நலனுக்காகவும் குரல் கொடுக்கிறது. ரெண்டாவது, அரசாங்க அதிகாரிகளும் தொடர்பு கொண்டு இவை பற்றி எடுத்துரைப்பது, இது மாதிரி இருக்காங்க அப்படின்றது. பிராமணரின் திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவது தான் இந்த கட்சி. கட்சி வந்து நீதி, ஜஸ்டிஸ், திராவிடன், ஆந்திர பிரகாஷ் என்ற நாளேடுகளை ஆங்கிலத்தில் தமிழ், தெலுங்கு, ஆங்கிலத்தில் நீதி, ஜஸ்டிஸ், திராவிடன் தமிழிலும் ஆந்திர பிரகாசிகா தெலுங்கிலும் இந்த நாளேடுகள் வெளியிடப்பட்டது. இந்த நீதி என்ற ஜஸ்டிஸ் பார்ட்டி, அந்த நீதி கட்சி வந்து எது நீதி கட்சி எப்படின்னா தென்னை தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சியின் பெயர் மாற்றம்னா ஜஸ்டிஸ் என்ற நியூஸ் பேப்பர் வந்து ஃபேமஸாக போனதுனால நீதி கட்சி என்று மக்களிடையே நாளடைவில் கூறப்பட்டு வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து இந்த தியாகராய செட்டுக்கும் டி எம் நாயருக்கும் பல பிரச்சனைகள் இந்த கருத்து வேறுபாடு வந்து சி நடேச முதலியார் வந்து தீர்த்து வச்சார். இவர் தான் இவர் தான் பின்னர் என்ன சொன்னார்னா பிரதிநிதித்துவம் இல்லைன்னா வரி இல்லை அப்படின்றத சொல்லியிருப்பாரு. அதுபோல இந்த கோஷ மூஏ ரெட்டி, பனகல் அரசர், பொப்பிலி அரசர்லாம் காங்கிரஸை விட்டு நீதி கட்சியில சேர்ந்துட்டாங்க மூணு பேரும். அடுத்து பிராமணர் அல்லாதோர் பிரகடனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதம் தியாகராய செட்டி தான் பிராமணர் அல்லாதோர் பிரகடனத்தை வெளியிட்டார். பிராமணர் அல்லாதோர் பிரகடனத்தை வெளியிட்டவர் யாருன்னா தியாகராய செட்டி தான் முக்கியமானவர். ஓகேங்களா? ஸோ இந்த கட்சி தொடங்கத்தை வந்து நிறைய இந்து நேசன் பத்திரிகை வந்து இந்த புதிய துவங்கப்பட்டதை வந்து பற்றி சந்தேகம் கிளப்புது இந்து நேசன் பத்திரிகை. அதுபோல அன்னி பெசன்ட் நியூ ஏஜ் பிரகடனமும் நீதி கட்சி மகால என்ன சொல்றதுன்னா நியூ ஏஜ் என்ன சொல்றதுன்னா இப்பிரகடனமும் நீதி கட்சி மகால மரணம் அடையும் என்று சொல்லிருக்கு. அது மாதிரி செட்டியாரின் பிரகடனம் என்று வர்ணித்தது டைம்ஸ் ஆஃப் இந்தியா. சரிங்களா? ஸோ நிறைய முறைகேடான கட்டுக்கதை, அரசியல் போலி புனைவு, கற்பனை செய்தி என்றெல்லாம் இந்த குறை கூறப்படுது. இந்த குற்றச்சாட்டெல்லாம் பிராமணர் என்ற நீதி கட்சி பத்திரிகை கேலி பேசுவோர் பேசட்டும், பிராமணர் இல்லாத ஒரு சமுதாயம் எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது முடியாத அளவுக்கு முன்னேறும் என்று எழுதியிருக்காரு. யாரு? பிராமணர் அல்லாதவர். பிராமணர் அல்லாதவரும் அந்த நீதி நீதி கட்சியுடைய பத்திரிகை. நீதி கட்சியின் பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தென்னிந்திய மக்கள் சங்கம் தனது பங்களை வித்து நாற்பதாயிரம் அச்சுப்படத்தை வாங்கி ஃபர்ஸ்ட் நீதி ஜஸ்டிஸ் என்ற பெயரில் முதல் இதழை வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பிப்ரவரி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி நாலு இதுக்கு வந்து கௌரவ பதிப்பாளராக டி எம் நாயர் இருந்தார். எம் எஸ் பூர்ணலிங்கம் துணை பதிப்பாளர் இருந்தார். இந்தியா எதுக்கு? நீதி ஜஸ்டிஸ் என்ற பத்திரிகைக்கு. அதே எம் எஸ் பூர்ணலிங்கம் துணை பதிப்பாளராக பொறுப்பேற்றார். அதே போன்று பக்தவத்சலம் பிள்ளை வந்து எதுக்கு நீதி கட்சிக்கு தான், அந்த நீதி ஜஸ்டிஸ் பத்திரிகை தான் துணை பொறுப்பாளராக இருந்தார். அதுபோல திராவிடன் என்ற பத்திரிகை வந்து பக்தவச்சல பிள்ளை இருந்தார். ஏசி பார்த்தசாரதி நாயுடு வந்து ஆந்திர பிரகாசம் தெலுங்குன்ற பத்திரிகை மூன்று பத்திரிகையும் ஆஹ் வெளியிட்டாங்க நீதி கட்சிக்கு. ஓகேங்களா? அதுபோல திவான் பகதூர் கருணாகரன் வந்து ஆங்கில பத்திரிகை ஆசிரியர் இருக்குன்னு ஒப்புதல் கொடுத்துட்டு அன்னி பெசன்ட் பி அவங்களுடைய ஆதரவாளர்கள் மூலியமா கடைசி நேரத்துல இல்ல மறுத்துவிட்டார். அதனாலதான் பி எம் நாயர் வந்து இது ஆசிரியராக பொறுப்பேற்றிருப்பார். அடுத்து நீதி கட்சியின் கொள்கைகள் மாநாடுகள் பத்தி. முதல் பிராமண மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் ஆண்டு கோயம்புத்தூர் ராமன் ராயக்கரின் தலைமையில் நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? அந்த கொள்கைகள்லாம் நிறைய இருக்கு. பொதுக்கூட்டம் செய்தல், மக்களுடைய ஆஹ் இந்த இடத்துல மாநாடு நடத்தணும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோவை, சேலம், திருநெல்வேலி, பிக்காவாலே, புலிவெண்டியா, பெசவாடா ஆகிய நகரில் மாநாடு நடத்தப்பட்டன. One two three four five six ஓகேங்களா? ஒரே ஆண்டில் ஆறு வட்டார மாநாடுகளை நடத்திய பின் கோவை, சேலம், திருநெல்வேலி, பிக்காவாலே, புலிவெண்டியா, பெசவாடா. ஸோ இந்த கொஸ்டின் ஏன் நான் மறுபடியும் இந்த ஏன்னா குரூப் ஃபோர்லேயே இந்த மாதிரி த தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதனால் ஆத்தர் புக்கும் படிச்சாகணும், ஸ்கூல் புக்கு மட்டும் படிச்சுட்டு நம்மளால இப்போ எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதில் இந்த ஆறு வட்டார மாநாடு முடிஞ்சது. முதல் மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதியில சென்னை வெள்ளி வெல்லிங்டன் திரையில நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் முதல் நான்கு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்த பிராமணர்கள் கோஷ்டி மயிலாப்பூர் மயிலாப்பூர் குழு, எக்மோர் குழு, சேலம் குழுன்றது நீதி நீதி கட்சியின் கொள்கையை எதிர்த்துச்சு. ஏன்னா மயிலாப்பூர் குழு, எக்மோர் குழு, ராஜகோபாலாச்சாரி குழு. மயிலாப்பூர் குழு வந்து சேத்துப்பட்டு வெம்பாக்கம் மையங்கள் இடம்பெற்றிருந்தார். எக்மோர் குழுல இந்து பத்திரிகை பதிப்பாளராக இருந்த கஸ்தூரி ரங்க ஐயங்காரின் தலைமையில் செயல்பட்டது. சேலம் குழு ராஜகோபாலாச்சாரியில் தலைமையில செயல்பட்டது அப்படின்றாங்க. அதுபோல நீதி கட்சி சுயாட்சிக்கும் ஆப்போசிட் இருந்தாங்கல்ல, அதுபோல டாக்டர் டி எம் நாயர் அன்னி பெசன்டின் பிற்போக்கு மருத்துவ கருத்துல எதிர்த்தாரு, டி எம் நாயர் எதிர்த்தாரு. அதுபோல் நீதி கட்சி அன்னி பெசன்ட்டை அயர்லாந்து பிராமணி அயர்லாந்து பிராமானி அயர்லாந்து பிரமாணின்றது வர்ணித்துச்சு. சுயாட்சி சுயாட்சி என்பது பிராமணர் ஆட்சி என்று விமர்சித்து திராவிடன் பத்திரிகை. சுயாட்சி சுயாட்சி என்பது திராவிடன் பிராமணர் ஆட்சி என்று விமர்சித்த பத்திரிகை என்னன்னு கேட்பாங்க. திராவிடன் பத்திரிகை நீதி கட்சியுடைய தமிழ் பத்திரிகைன்றதை நம்ம தெளிவாக படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஆகஸ்ட் நன்கொடை, ஆகஸ்ட் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபதாம் தேதி. இந்த விவகார செயலர் எட்வின் செயலாளர் பார்த்தா எட்வின் மாண்டேகு ஆயிரத்தி பதினேழு நீதி கட்சிக்கு ஒரு புதிய நம்பிக்கை. ஓகே, பிராமணர்களுக்கான அனைவருக்கும் பொது நீதிக்கான கோடிட்டு காட்டி மக்கள் வந்து ஆதரவை தெரிவிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டைம்ல நீதி கட்சி. செட்டி அனுப்பிய கேபிள். நீதி கட்சி தலைவர் தியாகராய செட்டி காலம் கடத்தாமல் மாண்டேகு ஒரு கடிதம் எழுதுறாரு. எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும். என்ன மாதிரினா மீண்டும் மாநில சீர்திருத்தம் கொண்டு வந்து ஆயிரத்தி ஒன்பதில் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு அளிக்கப்பட்ட இடஒதுக்கீடு இணையாக இந்த இடஒதுக்கீடு இருக்கணும் அப்படின்றது தியாகராய செட்டி வந்து கடலடி தந்தின்றதை அனுப்புறாரு மாண்டேகுக்கு. சென்னை மாகாண சங்கம். சரி, நீதி கட்சி நிலைப்பாட்டை இந்த பிராமணர்கள் என்ன பண்றாங்க, பிரபல காங்கிரஸ் வெளியே வந்து சென்னை மகாண மாகாண சங்கம் தொடங்குறாங்க. ஈவேரா மாகாண சங்கம், ஈவே ராமசாமி நாயக்கர், திருவிக்கா, பி வரதராஜ நாயுடு, பி கேசவ பிள்ளை சென்னை மாகாண சங்கம் துவங்குறாங்க. சங்கத்து நீதி கட்சி போட்டியா துவங்குறாங்க. அந்த சங்கத்துல வந்து ஈவே ராமசாமி வந்து துணைத் தலைவராக இருந்தார்ன்றது குறிப்பிடத்தக்கது ஒன்று. அதுபோல நீதி கட்சியின் பரம எதிரி அப்படின்னு சொல்ற ராவ் பகதூர் பி கேசவ பிள்ளை பிராமண தலைவரின் ஆதரவோடு ஆசையோடு சென்னை மாகாண சங்கத்தின் தலைமை தாங்கி நீதி கட்சி ஆப்போசிட்டா பேசிட்டு வந்தார். ஓகேங்களா? அடுத்து மாண்டேகு வருகை ஆயிரத்தி பதினேழு டிசம்பர் பதினாலு தமிழ்நாட்டில் இருந்து அமைப்புகள் மாற்றம் உள்ள பிரமுகர்கள் கருத்துக்களை திட்டங்களை அறிந்து கொள்வதற்கு சென்னை வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் பதினாலு. ஓகேங்களா? நீ அந்த சென்னை வர சொல்ல நீதி கட்சி சார்பா ஓ கந்தசாமி செட்டியும் சென்னை மாகாண சங்கத்தின் சார்பா கேசவ பிள்ளையும் மாண்டேகு சந்திக்கிறாங்க. நீதி கட்சி சார்பா யார் சந்திக்கிறாங்க? ஓ கந்தசாமி செட்டி, நீதி கட்சி ஓ கந்தசாமி செட்டி. ஆஹ் சென்னை மாகாண சங்கத்தின் சார்பாக கேசவ பிள்ளையும் கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த அஞ்சு பேருக்கு நீதி கட்சியின் பிராமணர்களை உள்ளிட்ட அனைத்து வகுப்புகளும் விகிதச்சார பிரதிநிதித்துவம் கேட்டதுன்னு நிறைவு கொடுத்தது இந்த அஞ்சு இதுக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து நிராகரிப்பு. இவர் வந்து நிராகரிச்சிட்டார் இதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஜூலை ரெண்டாம் தேதி வெளியிட்ட இந்திய அரசியல் தேர்தலில் இந்த இந்த எதுவுமே இடம்பெறலை அப்படின்றது தெளிவா இருக்கு. அடுத்து இந்த அந்த நீதி கட்சி என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் இதை நம்ம சோர்வடையாம தஞ்சையில வந்து ஒரு ஒரு விவாதம் கூடி டாக்டர் டி எம் நாயரை லண்டனுக்கு அனுப்புறாங்க. இந்த கோரிக்கை ஆதரவு திரட்டுக்கு லண்டன் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஜூன்ல லண்டன் சென்றார். யாரு? யார் பார்த்தீங்கன்னா நாயர். எங்கன்னா தஞ்சாவூர்ல மீட்டிங் போட்டு இவரை டி எம் நாயரை அனுப்புறாங்க. ஸோ சவுத் தரா கமிட்டி வந்து நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது பார்ட் ஒன்னா வச்சு நீதி கட்சியோட பார்ட் ஒன்று இன்னும் நிறைய இருக்கு, பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் டிஎன்பிஎஸ்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். அதுபோல தமிழ் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு குரூப் ஃபோரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ நம்ம குரூப் டூ டூ ஏவை நம்பி படிங்க. ஸோ கான்ஃபிடண்ட்டாக இருங்க, பயப்படாமல் படிங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.